ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள அன்னை ஆதிபராசக்தி ஆலயத்தில் அதி அற்புத சக்தி பெற்ற சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மந்திர பாவை என்ற அன்னையை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்வோம். சித்தர்கள் வழிபடும் ஆலயம் இது. மணியோசைக்கு பதிலாக மந்திர ஓசைகள் மட்டுமே ஒலிக்கும் ஆலயம். சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மந்திரப்பாவை அம்மன் சன்னதி கொண்ட ஒரே ஆலயம் இந்த ஆலயம். வாழ்வில் தடைகளை அகற்றும் மந்திரப்பாவை அம்மன் கோயில். அணையாத தீபம் கொண்ட இந்த ஆலயத்தில் அடியார்களை மட்டுமே அர்ச்சகர்களாகவும் பெண் அர்ச்சகர்களையும் கொண்ட ஆலயமாக விளங்குகிறது. சமய பணியோடு கல்வி, மருத்துவம் போன்ற சமுதாய பணிகளையும் மேற்கொள்ளும் ஆலயம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஆலயமாக திகழ்வது சென்னை பள்ளிக்கரணையில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி அம்மன் ஆலயம் ஆகும். அதர்மங்கள் தலை தூக்கி ஆன்மீகத்திற்கு குறைவு ஏற்படும் போதெல்லாம் அதனை சரி செய்வதற்காக சித்தர் பெருமக்கள் தங்களின் பேராற்றல் வாயிலாக நற்செயல் புரிவது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் மக்களின் தீமைகளை ஒழித்து நன்மைகள் ஓங்கிட சித்தர்களின் எண்ணத்தில் தோன்றிய ஆலயமாக திகழ்வதுதான் இந்த அன்னை ஆதிபராசக்தி ஆலயம் ஆகும். எதிரிகளின் தொல்லைகள் என்பது இன்று நேற்றல்ல, காலம் காலமாய் தொடர்ந்து வரும் ஓர் செயலாகும். இதனை புராணங்கள் மற்றும் காவியங்கள் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. இதே தொல்லைகள் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஏற்பட்டது. உன்னதமான நோக்கத்திற்காக தவமிருந்து வந்த சித்தர் பெருமக்களுக்கும் கெடுதல் செய்து தவத்தை தடை செய்யும் தீய சக்திகள் இவர்கள் மீதும் ஏவப்பட்டன. இந்த தொல்லைகளையெல்லாம் கலைந்து நல்வழி காண ஓர் உத்தம சக்தியை பெற அகத்திய மகரிஷியிடம் சித்தர்கள் வேண்டுதல் வைத்தனர். அதற்கு அகத்திய முனிவர் இதற்கு ஏற்றவராக திகழும் தேரையரை நாடுமாறு அறிவுறுத்தினார். சித்தர்கள் தேரையரை நாடிய பின்பு தம் குழுவோடு தியானத்தில் அமர்ந்து ஆத்ம சக்தியான பராசக்தியையும் சிவபெருமானையும் வணங்கினார்கள். அதன் பின்பு மனோசக்தியினால் நுண்ணிய அதிர்வுகளை மந்திரங்களாக்கினர். அந்த மந்திரங்களுக்கு உரிய துடி சக்திகள், காப்பு சக்திகள் அதற்குரிய கோணங்களாக்கி உரிய பீஜ மந்திரம் தந்து ஓர் யந்திரத்தை உருவாக்கினர். அந்த பீஜ சக்தி பேராற்றல் பெற்று இணையில்லாத அழகிய சக்தியாக செயல்படத் துவங்கியது. அந்த சக்திக்கு யந்திர சக்தியை வெளிப்படுத்தும் வடிவம் தந்து அந்த பேராற்றலை வெளிப்படுத்தும் சக்தியாக உருவ வடிவில் பாவை சிற்பத்தை வடிவமைத்தனர். அந்த பாவை சிற்பத்தை தாங்கள் தியானம் செய்கின்ற இடங்களில் அமைத்து வழிபட்டு யோகம் செய்தனர். அந்த பாவை சிற்பமே மந்திர பாவை ஆகும். அந்த மந்திர பாவையின் துணையால் எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் தங்கள் யோகத்தை நிறைவு செய்தார்கள். மந்திரப்பாவை அன்னை சித்தர்களின் கலைகளான மணிமந்திர, ஔஷத, யோகம் எனப்படும் வாத வித்தைகள், மந்திர வித்தைகள், மருத்துவ கலை, ஞான யோகம் அனைத்தையும் தங்கு தடையின்றி தம்மை வழிபடுபவர்களுக்கு சித்தர்களின் மூலம் ஞானமாக வழங்கி வருகின்றார். இவ்வளவு காலமாக மந்திரப்பாவை அம்மனுக்கு இப்படி ஒரு அபூர்வ சக்தியின் அம்சம் இருப்பது தெரியாமல் இருந்தது. தற்போது உலகில் அல்லல் படும் மக்களுக்கு உதவும் நோக்கில் சித்தர் பெருமக்களின் நற்கருணையால் இப்பூவுலகில் பள்ளிக்கரணை ஆதிபராசக்தி ஆலயத்தில் தனி சன்னதியில் தமிழகத்தில் வேறெந்த ஆலயத்திலும் காணப்படாத அபூர்வ சக்தி கொண்ட மந்திரப்பாவையாக இந்த அம்மன் எழுந்தருளியுள்ளார். மந்திரப்பாவை அன்னை வடக்கு முகமாக தரிசனம் தருகின்றார். இந்த கருவறையின் வெளிப்புறம் அகத்தியர், கருவூரார், தேரையர், இடைக்காடர், அழுகண்ணர், சட்டைமுனிநாதர், புலத்தியர், போகர், காலங்கிநாதர், சிவவாக்கியர், மச்சமுனி, புலிப்பாணி சித்தர், திருமூலர், கொங்கணவர், ராமத்தேவர், பாம்பாட்டி சித்தர், பின்னாகீசர், கமலமுனி ஆகிய 18 சித்தர்கள் சுதை வடிவங்களாக நேர்த்தியாக காட்சி தருகின்றனர். மாபெரும் சக்தி கொண்ட மந்திரப்பாவை அம்மனை அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் நேரில் வந்து மனம் உருகி தங்களின் பிரார்த்தனைகளை வைத்து வேண்டுதல்களை செய்து கொண்டால் அன்னையின் பீடத்தில் அமைந்துள்ள யந்திர சக்தியாலும் அன்னையின் பேரருளாலும் அவரவர்களின் பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு 3 முதல் 9 பௌர்ணமிக்குள் வேண்டுதல்கள் கைகூடும் என்கின்றார்கள் இங்கு வரும் பக்தர்கள். இவ்வாலயத்தின் வாசல் வடக்கு முகமாக அமைந்துள்ளது. எளிய நுழைவு வாசலில் நுழைந்ததும் மேற்கு நோக்கிய வினை தீர்த்த விநாயகர் தனிச்சன்னதியில் அமர்ந்துள்ளார். அதனை அடுத்து கிழக்கு நோக்கிய அன்னை ஆதிபராசக்தி சன்னதி நம்மை வரவேற்கிறது. அன்னை ஆதிபராசக்தியே இந்த ஆலயத்தின் ஆதி தெய்வம் ஆகும். இங்கு கருவறையில் அமர்ந்த நிலையில் 2 அம்மன்கள் உள்ளனர்.
சிறிய அம்மனுக்கே அபிஷேகம் நடைபெறும். பின்புறம் உள்ள அம்மனுக்கு அலங்காரங்களும் ஆராதனைகளும் உண்டு. சிறிய அம்மன் அருள் நிலைக்கும் பெரிய அம்மன் பொருள் நிலைக்கும் ஆதரவானவர்களாக எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றனர். அன்னை ஆதிபராசக்தி ஆலயத்தின் கருவறையை சுற்றி நாற்புறமும் முறையே தாயுமானவர், ராமலிங்க அடிகளார், பட்டினத்தார், பாம்பாட்டி சித்தர் என சித்தர் பெருமக்கள் சிற்ப வடிவங்களாக அருள் பாலிக்கின்றனர். அன்னை ஆதிபராசக்தி ஆலயத்தை கடந்ததும் மந்திரப்பாவை அம்மன் தனிச்சன்னதியில் வடக்கு நோக்கியபடி அமர்ந்துள்ளார். இந்த அம்மன் பத்மாசன கோலத்தில் அமர்ந்து 4 கரங்களுடன் அபய வரத முத்திரையுடனும் மற்ற இரு கரங்கள் ஞான வாள் கேடயம் தாங்கியும் காட்சி தருகின்றாள். பூர்வ ஜென்ம வினைகள், எதிரிகளின் மந்திர தொல்லைகள், நீண்ட காலமாக நலிவுபடுத்தி வரும் நோய்கள், வாழ்வில் தடைகள் நீங்கவும் யோகம் கை கூடவும் வரப்பிரசாதியாக மந்திரப்பாவை அம்மன் அருள் பாலித்து வருகிறார். வலம் வரும்போது சிவன் தனி சன்னதியிலும் அரசு வேம்பு மரங்கள் இணைந்தும் அதன் அடியில் நாகமும் அருள் பாலிக்கின்றனர். தென்மேற்கு மூலையின் மாடியில் தியான மண்டபம் அமைந்துள்ளது. தியான மண்டபத்திற்குள் வேண்டுபவர்களுக்கு சகல கலைகளையும் அருளும் ஞான தேவி கிழக்கு முகமாக அமர்ந்து அருள்கிறார். இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் தீர்த்தமான மந்திரப்பாவை தீர்த்தம் சகல நோய்களையும் தீர்க்கும் அரும் மருந்தாக அமைந்துள்ளது. தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, சித்திரை பௌர்ணமி, ஆடிப்பூரம், தைப்பூசம், நவராத்திரி ஆகிய விழாக்களும் அமாவாசை பௌர்ணமியில் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. சக்தி மாலை விரதம், மந்திரப்பாவை, மங்கள வேள்வி, நவக்கிரக சாப நிவர்த்தி வேள்வி, ஔஷத வேள்வி, ஐஸ்வர்ய வேள்வி மற்றும் 60ஆம் வயது சஷ்டியப்த பூர்த்தி, 80ஆம் வயது பூர்த்தி வேள்விகள் உள்ளிட்ட பல்வேறு வேள்விகளும் சித்த ஆகம முறைப்படி தமிழில் மிகச் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். வேளச்சேரியிலிருந்து தாம்பரம் வழித்தடத்தில் பள்ளிக்கரணை அமைந்துள்ளது. பேருந்து மூலம் வருவோர் பள்ளிக்கரணை தாமரைக்குளம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி கிழக்கு நோக்கி சுமார் 1 கிலோமீட்டர் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். ஆலயம் செல்வோம், தடைகள் நீங்கி நற்பயன்கள் பெறுவோம். வாழ்க வளமுடன்.